POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது பி எஸ். இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி விழுப்புரம் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் தீவிரமாக மாவட்டம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான ஷேக் அப்துல் ரஹ்மான் செஞ்சி வட்டத்திற்கு உட்பட்ட கோணை ஊராட்சியில் நேரில் சென்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து செஞ்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இப்பணிகள் எப்படி நடைபெற்று வருகின்றன என்பதையும் கேட்டறிந்தார். அப்போது வட்டாட்சியர் அலுவலக அதிகாரிகள் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TVயை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.